அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ் என்று சொல்லக்கூடிய பகுதி பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய செய்யுள் 9வது செய்யுள், முத்தப்பருவத்தில் 9வது செய்யுள். பையரவின் உச்சி குளிய பொரும் குண்டு அகல் படு கனல் பணில முத்தம் பார்வையானும் சிறிதும் பாரோம் இதன்றி பசும் களை வெடித்த முத்தம் செய்ய சிந்தையினும் இது வேணுமென்று ஒரு பொழுதும் சிந்தியோம். முத்தி வட்ட திரை முழங்க கொழுந் திங்கள் வட்டக்குடை திரை முழங்க செழுநிழல் சம்பராரி எய்யும் மலர் வாளியை எடுத்து தெரிந்து நான் இறுகப் பிணித்த வல்வில் ஈன்ற குளிர் முத்தை முத்தமென்று அணுகோம். இதழ் கமலம் முகை உடைக்கும் துய்ய மணி முத்தம் தனை தொடும் உன்னுடைய துகிரில் விளை முத்தம் அருளே. தோகை மேகரவா கன செந்திலாய் உனது துகிரில் விளை முத்தம் அருளே. இதனுடைய தெளிவுரை: 1000 படங்களை உடைய ஆதிசேடன் உச்சி மீது படிந்திருக்கும் ஆழமான கடலில் பண்படும் முத்துக்களை நாங்கள் கண்ணெடுத்தும் பார்க்க மாட்டோம். அதுவல்லாது மூங்கில் கணுவிலிருந்து வெடித்து சிதறிய முத்துக்களை மனத்தாலும் வேண்டுமென்று நினைக்க மாட்டோம். வட்டமாக கடல் அலைகள் முழங்க அதனின்று எழும் முழு நிலவினை வட்ட குடையாக கொண்டிருக்கும் மன்மதன் மலர் அம்புகளை தொடுத்து நாண் ஏற்றி எறிகின்ற வில்லாகிய கரும்பிலிருந்து தோன்றுகின்ற குளிர் முத்துக்களை முத்துக்கள் என்று நினைத்து தொடமாட்டோம். தூய்மையான இதழ்களை உடைய கமல மலரிலிருந்து தோன்றும் முத்துக்களையும் தொடமாட்டோம். இவற்றுக்கெல்லாம் மேலான உன்னுடைய பவழம் போன்ற செங்கனி வாயிலிருந்து விளைகின்ற முத்தத்தினை அருள் கூர்ந்து தருவாயாக. தோகைதனை உடைய மயில் வாகன மன்னா செந்தில் வேலா, உனது பவழம் போன்ற செங்கனி வாயிலிருந்து விளைகின்ற உயர் முத்தினை உவந்து தருவாயாக என்று 9வது பாடலும் அதற்குரிய தெளிவுரையும் பார்த்தோம். நன்றி, வணக்கம்.